போகும் இடமெல்லாம் கர்த்தர் உன்னோடே இருக்கிறார், பயப்படாதே. யோசுவா ஒன்று ஒன்பது. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் கர்த்தர் எப்போதும் நம்மோடு தான் இருக்கிறார். அவர் நம்மோடு இருக்கும்போது நமக்கு ஏன் இவ்வளவு பாடுகளும் போராட்டங்களும் ஏற்படுகின்றன என்ற கேள்வி நமக்கு வருகிறது. கர்த்தர் நம்மோடு இருப்பதனாலேயே பிசாசு நம்மோடு போராடுகிறான். பிசாசின் கண் எப்போதும் நம்மீதே இருக்கிறது. உலகத்திற்கு மரித்து போனவர்களை அவன் சீண்டுவதே இல்லை. அவர்களுக்கு அவன் எந்த கெடுதலும் செய்வதில்லை. அதனால் அவர்கள் சுகபோகமாக வாழ்கிறார்கள். ஆனால் கர்த்தரோடு உண்மையாக இருக்கிறவர்களுக்கு அவன் அதிக பாடுகளையும் உபத்திரவங்களையும் கொண்டு வருகிறான். அதனால்தான் நாம் போராட்டமான வாழ்க்கைக்குள் தள்ளப்படுகிறோம். இந்த போராட்டமான சூழ்நிலையிலும் தேவன் நம்மை பார்த்து பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே என்று சொல்கிறார். நாம் ஏன் பலங்கொண்டு திடமனதாய் இருக்க வேண்டும், திகையாமலும் கலங்காமலும் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு தேவன் சொல்லும் ஒரே பதில், நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று யோசுவாவிற்கு சொன்ன அதே பதிலைத்தான் நமக்கும் சொல்கிறார். இந்த உலகத்தில் எது நம்மிடம் இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு இல்லை என்றால் நாம் தோற்று போனவர்கள்தான். யோசுவா ஒரு யுத்த வீரன், மிகவும் பலசாலி. அவன் எதற்கும் பயப்படாதவன். மோசே கூட சாந்த குணமுள்ளவனாக இருந்தான். ஆனால் யோசுவாவை தேவன் அவ்வாறு உருவாக்கவில்லை. அவனை ஒரு யுத்த புருஷனாகவே உருவாக்கி இருந்தார். அவன் தன் சுய பலத்தை பயன்படுத்தி கூட செயல்படலாம். ஆனால் யோசுவா எதிரி படைகளுக்கு பயப்பட்டானோ இல்லையோ, கர்த்தருக்கு பயந்த மனிதனாக இருந்தான். அதனால்தான் கர்த்தர் அவன் போகும் இடமெல்லாம் அவனோடு இருக்க சித்தம் கொண்டார். அவன் மூலமாக இஸ்ரவேலருக்கு மாபெரும் இரட்சிப்பை கிடைக்கச் செய்தார். எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேலரை யோசுவா மூலமாகவே இஸ்ரவேலுக்கு கொண்டு சேர்க்க வைத்தார். நீங்கள் போகும் இடமெல்லாம் கர்த்தரின் பிரசன்னத்தை உணர முடியாதபடி பிசாசின் கடுமையான போராட்டங்கள் காணப்படுகின்றனவா? பயப்படாதிருங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே எல்லா போராட்டங்களையும் மாற்றி போட்டு அவரது பிரசன்னத்தை முழுமையாக உணர வைப்பார். பயப்படாதிருங்கள். ஆமென்.